Let the world hear his word.
கொடுக்க வேண்டும் என்கிற விருப்பம் உண்டாயிருந்தது போல உங்களுக்கு உள்ளவைகளில் எடுத்து அதை நிறைவேற்றுதலும் உண்டாவதாக. 2 கொரிந்தியர் 8வது அதிகாரம் 11வது வசனம். மார்டின் லாய்ட் ஜோன்ஸ் என்பவர் விவசாயி ஒருவரை பற்றி கூறினார். அந்த விவசாயி தன்னுடைய வீட்டிற்கு சென்று தன் மனைவி பிள்ளைகளிடம், நான் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்லப் போகிறேன். நம்முடைய மாடு 2 கன்றுக்குட்டிகளை ஈன்றிருக்கிறது. ஒன்று வெள்ளை நிறம், இன்னொன்று செந்நிறம் என்றார். மேலும் அவர், நாம் இந்த 2 கன்றுக்குட்டிகளில் ஒன்றை கர்த்தருக்கு கொடுத்து விட வேண்டும் என்றும் கூறினார். அவர் அவ்வாறு சொன்ன உடனே வீட்டில் இருந்தவர்கள், எந்த கன்றுக்குட்டியை கொடுக்கப் போகிறீர்கள், வெள்ளையையா அல்லது செந்நிற கன்றுக்குட்டியையா என்று கேட்டனர். அதற்கு அவர், 2 கன்றுக்குட்டிகளுமே ஒரே போல சமமாக வளரட்டும், சமயம் வரும், அப்போது நான் தேவனுடைய கன்றுக்குட்டி எது என்று உங்களுக்கு சொல்லுவேன் என்றார். 2 கன்றுக்குட்டிகளும் நன்றாக வளர்ந்த பிறகு இரண்டையும் விற்று தேவனுடைய கன்றுக்குட்டியின் தொகையை தேவனுடைய வேலைக்கு கொடுத்து விட வேண்டும். நமக்குரிய கன்றுக்குட்டியை விற்றதால் வரும் தொகையை நமக்கென்று வைத்துக் கொள்ளலாம் என்றனர். அவர் சொன்னதைப் போல 2 கன்றுக்குட்டிகளும் ஒரே போல வளர்ந்தன. ஒரு நாள் அந்த விவசாயி சோகமான முகத்தோடு தன் வீட்டிற்குள்ளே வந்தார். அவருடைய மனைவி அவரிடம் சோகத்திற்கான காரணத்தை கேட்டாள். அதற்கு அவர், தேவனுடைய கன்றுக்குட்டி இறந்து போனது என்றார். அவருடைய மனைவி குறுக்கிட்டு, நீங்கள் தேவனுடைய கன்றுக்குட்டி எது என்றே இன்னும் தீர்மானிக்கவில்லையே என்றார். அதற்கு அந்த விவசாயி, நான் வெள்ளை நிற கன்றுக்குட்டி தான் தேவனுடையது என்று தீர்மானித்திருந்தேன். ஆனால் இப்போது தேவனுடைய கன்றுக்குட்டி இறந்து போனது என்றார். ஆம் பிரியமானவர்களே, இந்த மனிதனைப் போலவே அநேகர் தேவனுக்கு கொடுப்பதற்கு இளப்பமானதை தெரிந்து கொள்கிறார்கள். தேவன் மல்கியா தீர்க்கதரிசி மூலமாக இஸ்ரவேலரிடம், நீங்கள் கண் ஊனமானதை பலியிட கொண்டு வந்தாலும் அது பொல்லாப்பல்ல, நீங்கள் கால் ஊனமானதையும் நசல் கொண்டதையும் கொண்டு வந்தாலும் அது பொல்லாப்பல்ல என்கிறீர்கள். அதை நீ உன் அதிபதிக்கு செலுத்து, அவன் உன்மேல் பிரியமாயிருப்பானோ, உன் முகத்தை பார்ப்பானோ என்று திருவுளம் பற்றினார். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனுக்கு நாம் மிகச் சிறந்ததையே கொடுக்க வேண்டும். விளை பொருட்களை காணிக்கையாக கொடுத்தாலும் அதில் சிறந்ததை கொடுக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளில் ஒரு பிள்ளையை தேவனுடைய ஊழியத்திற்கு அர்ப்பணித்தால் அது தலை சிறந்த பிள்ளையாக இருக்க வேண்டும். எதற்குமே உதவாத பிள்ளை என்று எல்லாராலும் தீர்மானிக்கப்பட்ட பிள்ளை தேவனுக்கு கொடுக்கப்படக்கூடாது. அதை போல நம் வாழ்க்கையின் சிறந்த பருவமாக கருதப்படும் வாலிப பருவத்தில் நம் மனம் போல வாழ்ந்துவிட்டு எதையும் செய்ய இயலாத முதுமையில் தேவனுடைய ஊழியத்திற்கு வருகிறோம் என்றால் அது பிரயோஜனமாக இருக்காது. ஆகவே வாலிப பருவத்திலேயே நம் வாழ்வை தேவனுக்கு அர்ப்பணிப்போம். அதில்தான் தேவனும் பிரியமாயிருக்கிறார். ஆகவே சிறப்பானதை தெரிந்து கொள்வோம், தேவனுக்கென்று கொடுப்போம். அப்பொழுது அவர் உச்சிதமான நன்மைகளால் நம்மை திருப்தியாக்குவார். God bless you. Have a good day.